ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage 2024. நிறைய மெமரிஸோட சில மிஸ்ஸிங்கான வீடியோஸ், பெரிய மிஸ்ஸிங் இல்லை ஜிபியில். ஓகே, இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் 2025இல் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நானும் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். அடுத்தடுத்து சரியான திருப்புமுனை கதையில் கொடுத்துருக்காங்க. அதாவது எனக்கு இப்போயுமே ரோஹிணி மாட்டினதில் ரொம்ப பெருசாக அவங்க சிக்கலை ஓகே அப்படின்னாலும் இந்த இடத்துல விஜயா வச்சு வச்சு செய்கிறாங்களே, அதுவும் ஒரு நல்லா தான் இருக்குது இல்லையா? அவங்க பண்ண பித்தலாட்டத்துக்கும் ஏமாற்றின விஷயங்களுக்கும் எங்க 5 10 30 லட்சம் இல்லைங்க. ஏங்க 10 ரூபாய்க்கு கீரைக்கே எவ்வளோ நேரம் பேர பேசுகிறோம்ல, இன்னுமே அந்த வாழ்க்கையை நம்ம விட்டு விலகல் இல்லையா? ஸோ அப்படிங்கும்போது 30 லட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ அதனால் விஜயா பேசுகிறது கரெக்டு தான். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம முத்துவும் மீனாவும் ஒரு அடி முன்னாடி வந்துட்டாங்க. என்னென்னா, நம்ம சொல்லுவோம்ல இவங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு, அதாவது நல்லவங்களா இருக்கலாம், ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாது, எங்கெங்கே நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு முத்து இன்னைக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாருல, அது சரிதான். ஸோ பிரியாணி வாங்கிட்டு போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சோடனே மனோஜ் சொன்னார் பாருங்க, ஏய் இந்த கடையை மறுபடியும் ஆட்டை போகிறதுக்கு ஷேர் கேட்கறதுக்குன்னு. ஆனால் நான் இதை நினச்சேங்க, அவங்க கொடுக்கணும்ல, கடையோட லாபத்துலேருந்து சரி பங்கு கொடுக்கணும்ல அப்படின்ட்டு. பட் அசல் அப்பாவுக்கு கொடுத்தாவே போதும், நல்லா இருந்துட்டு போகட்டும், நம்ம கூட பிறந்தவங்க முத்து சொல்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ மனோஜ் அப்படியே ஒன்றும் தெரியாத வராட்ட இருந்தாலும் அந்த சாப்பிடும்போது ரோஹிணி சாப்பிட்டாங்களாச்சுன்னு கேட்டாரே, பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல நான் நினச்சேன். அவருக்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் ஒரு மனுஷனாக இருக்கார்ல, அந்த ஒரு பாயிண்ட்டு ஓகே. ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சீதா வந்து சந்தோஷப்பட்டது. அப்போது இங்கே சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா சத்யா, சிட்டிக்கிட்ட ஒரு வரவு செலவு இருக்குது அந்த மாதிரி ஒரு விஷயம்ட்டு, அதெல்லாம் எப்போ வாங்கினாங்க என்ன ஏதுங்கிறத பார்க்கும்போது அங்கே சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து அப்படின்ட்டு இவங்க அடிச்சு விட்டாங்களே மலேசியாவிலேருந்து, ஓகே, அது மாதிரி அடிச்சு விட்ட கதையெல்லாம் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து இப்போது கொடுத்த அடியிலேருந்தே மீள முடியாமல் ரோஹிணி எப்படி சமாளிக்கணுங்க இருக்கும்போது எனக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக தெரியுது. இந்த இடத்துல இருந்து சிட்டி கூட அவங்களுக்கு ஒரு ட்ராவல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரோஹிணிக்கு இந்த இடத்துல சறுக்கல்கள் வர்றது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். கதையில் முக்கியமான சுவாரஸ்யம், எவ்வளோ பண்ணிட்டு அந்த பொண்ணு கம்முனே இருக்குது. ஒன்று ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கும்போது ஃப்ராடுத்தனம் மாதிரித்தனம் அப்படின்ட்டு இருக்கும்போது அதுக்கான ஒரு ஒரு விஷயமும் இருக்குது. ஏற்கனவே ஒவ்வொருத்தரோட மனசுலையும் அவங்களுடைய நம்பிக்கையை இழந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து அப்படிங்கும்போது சுத்தமாக இழந்துருவாங்க. இப்போ சிட்டி கூட அவங்களுடைய அந்த வரவு செலவு அப்படிங்கிற அந்த கணக்கு, அதாவது வரவு செலவுங்கிறத விட அந்த பணம் வாங்கியிருக்காங்க இல்லையா, குடுக்கல் வாங்கல், அது விஷயம் வந்து வெளியில் எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு இருக்கு. கண்டிப்பாக வந்து மீனா இதை முத்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னும் ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரோஹிணி மேலே ஏற்படும், இன்னும் அதிலிருந்து சார்ந்து இருக்கும். ஸோ சிட்டி கூட கான்டாக்ட் அந்த ஒரு முக்கிய நகர்வுகள் அடுத்து ரிவீல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரோஹிணிக்கு டார்கெட் பண்ணிட்டாங்க, ஒன் பை ஒன்னாக ரிவீல் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் இடையில இடையில சீன்ஸில் சுவாரஸ்யம் அப்படிங்கும்போது இந்த ஒரு விஷயம் இருந்தாலும் வேறு சில நகர்வுகள், I think வந்து சீதாவுடைய மேரேஜ் அது மாதிரி எக்கச்சக்கமான மற்ற நகர்வுகளும் கொண்டு வருவாங்க ஃப்யூச்சரில். எனிவேஸ், 2025 நமக்கு சந்தோஷமாக அமையட்டும். 24க்கு நன்றி சொல்லி விடைபெறேன். ஸ்டேடியம்.